இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து ஒரு மனு கொடுத்துருக்கோம். என்ன எதுக்காண்டி இந்த மனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டுக்காடு ஊராட்சி புதுவயல் கிராமத்தில் சட்டவிரோதமாக கல்குவாரி ஒன்று துவங்க இருக்காங்க. அதாவது எந்தவித அனுமதியுமே, எந்த அதிகாரிட்டையும் அனுமதி வாங்காமல் கல்குவாரி மட்டுமல்லாது தார் பிளாண்டு, இந்த தார் பிளாண்டு கல்குவாரி ரெண்டுமே சட்டவிரோதமாக எந்தவித அனுமதி இல்லாமல் துவங்க இருக்காங்க. இதை எதிர்த்து நம்ம போன வாரமே திங்கக்கிழமை அன்னைக்கு கிராம மக்கள் சார்பாக மனு கொடுத்துருக்கோம். என்ன மனு கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சட்டவிரோதம் இருக்கக்கூடிய கல்குவாரியை உரிய அதிகாரிகளை கொண்டு ஆய்வு நடத்தணும். அது மட்டுமல்லாது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களிடத்துல கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும். ஒரு கல்குவாரி துவங்கணும் அப்படின்னா முதல்ல விதிமுறைகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களிடத்துல அந்த குவாரினாலையும் தார் பிளான்னாலையும் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் பற்றி அந்த கிராம மக்களிடத்துல கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும், சரிங்களா? ஆனால் இது வரைக்கும் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது வரைக்கும் அந்த கிராமப்புறத்தில் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தலை. அந்த கல்குவாரியும் தார் பிளாண்டையும் உரிய அதிகாரிகள் ஆய்வு நடத்தலை. அதை கண்டிச்சு இன்னைக்கு தமிழர் தேசம் கட்சி சார்பா மீண்டும் அதே மனுவை நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கோம். அந்த கல்குவாரி தொங்க இருக்க அதிகாரிகள் நாளைக்கு கண்டிப்பா வந்து அந்த இடத்த ஆய்வு பண்றோம்னு சொல்லியிருக்காங்க.
அதிகாரம் என்ன சொல்றாங்க?
நாங்களும் மாவட்ட ஆட்சியர் சொன்ன வார்த்தையை நம்பி நாங்களும் வந்துட்டோம்.
எவ்வளவு பேருக்கு பாதிக்கப்படுறீங்க?
அதுல கிட்டத்தட்ட ஒரு 4 கிராமங்கள் பாதிக்கப்படுது. 4 கிராமத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு 1500 குடும்பத்துக்கு மேல இருக்கு. இந்த மக்கள் எல்லாமே இந்த கல்குவாரியின் தரப்புனால முற்றிலுமா பாதிக்கப்படுறாங்க. அதனால இன்னைக்கு நம்ம கட்சி சார்பாக நம்ம மனு கொடுக்க வந்திருக்கோம். அதிகாரிகளும் அந்த நம்மளோட மனுவை வாங்கிட்டு கண்டிப்பா நாளைக்கு அந்த இடத்த வந்து ஆய்வு பண்றோம், மக்கள்கிட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போதைக்கு இந்த மனு கொடுக்கறத நிப்பாட்டியிருக்கோம். மனு கொடுத்துட்டோம். இது நாளைக்கு அவங்க சொன்ன மாதிரி நாளைக்கு அந்த அதிகாரி வந்து ஆய்வு நடத்தலை அப்படின்னா அடுத்த கட்ட போராட்டங்களுக்கு கட்சி மூலியமா நாங்கள் முன்னெடுப்போம்.
உங்க பேர்?
காசிநாதன், தமிழர் தேசம் கட்சி மாநகர் மாவட்ட செயலாளர்.